Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் இது நீங்க வருஷம் ஃபுல்லா இந்த பலனை எடுத்து பார்த்துக்கலாம், எப்ப வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். அது என்ன பலங்க? உங்களுடைய வாழ்க்கையுடைய நட்சத்திர பலன். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். இப்ப 27 நட்சத்திர பலனை இப்ப நம்ம கொடுக்க போறோம். அது உங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம என்ன வேலை பண்ணணும், என்ன படிக்கணும், எது சம்பந்தமா போகணும், உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி வரும், இது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு ஒரு துல்லியமா ஒருத்தருடைய கேரக்டர் நம்ம எடுக்க முடியும். அப்படிப்பட்ட நட்சத்திர பலனை தான் நம்ம அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்க போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவில கேட்டாங்க, நட்சத்திர பலன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனியா ஒரு வீடியோ கொடுங்க. நல்லா பாருங்க, நம்முடைய முக தோற்றம், நம்முடைய குணம் எல்லாமே நட்சத்திரத்தை தான் சொல்ல முடியும். இதையும் தாண்டி தயவு செய்து இது உங்க ஜாதகத்துல இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி நல்லா இருக்காரான்னு நீங்க பாத்துக்கணும். இந்த வீடியோ பாக்குறத பத்தி பிரச்சனை இல்லை. உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களுடைய உயிர் லக்னத்துல இருந்து நல்லா இருக்காரா? அதாவது லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், நட்சத்திரங்கிறது உடல். அப்ப உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன நட்சத்திர அதிபதி நல்லா இருக்காரா நல்லா இல்லைன்னு சொல்லி கரெக்டா ஒரு துல்லியமான பதிவு அதுல பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களே, பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதம் வரும் மேச ராசியில. எப்படி மேச ராசியில 4 பாதத்துல பிறந்திருப்பீங்க அஸ்வினில பிறந்தவங்க. கண்டிப்பா பாருங்க, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி பாத்தீங்கன்னா ஆண் குதிரை. இதோட என்ன கொடுத்திருப்பாங்க, ஆணுடைய குதிரை வேகம் இந்த அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்குங்கிறாங்க. பொதுவா பாருங்க, இந்த நட்சத்திரங்கிறத வச்சுதான் உங்களுடைய காலகட்டத்தை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். நட்சத்திரத்தை தான் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இது சம்பந்தமா போவீங்க, இது சம்பந்தமா போக மாட்டீங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு திசா புத்தியை வச்சுதான் ஒருத்தருடைய பலனை சொல்ல முடியும். அதனாலதான் நான் எல்லா வீடியும் என்ன சொல்றேன், இப்ப நட்சத்திர பலன் தனியா நிறைய பேர் கேட்டீங்க அம்மன் அருள் டிவில, இது எப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனாலதான் இந்த பதிவு பண்றோம். கண்டிப்பா அஸ்வினத்துல நாலு பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, அஸ்வினத்துல எல்லாருமே ஒரே கேரக்டரா இருக்க மாட்டாங்க. எப்படி இப்ப 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்காதுல்ல. இப்ப அஸ்வினத்துல பிறந்த அனைவரும் பாருங்க 4 பாதம் வரும். அப்ப 4 விதமான குணத்தை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கள நம்ம கண்டிப்பா எடுக்கலாம். இதெல்லாம் போகணும், இதெல்லாம் போகக்கூடாதுன்னு அது கரெக்டா அதுல துல்லியமா எடுக்கலாம். நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் நல்லா பாத்துக்கணும். அனைவருமே உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஜாதகத்தை போய் பக்கத்துல பாத்துங்க. ஏன்னா ஜாதகத்தை பார்த்துதான் ஒரு கரெக்டான ஒரு பதிவை நீங்க எடுக்க முடியும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களுக்கு நல்லா இருக்காரா இது பார்க்கணும். இதையும் தாண்டி லக்னாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்காரா, அதாவது நீங்க பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, இத்தனை மணிக்கு பிறந்தேன், இந்த இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிறந்த லக்னாதிபதி நல்லா இருக்காரா? நட்சத்திர அதிபதியும் லக்னாதிபதியும் ஒருத்தர் ஜாதகத்துல நல்லா இருந்தா அவங்க மிக பெரிய ஒரு லெவலுக்கு போவாங்க.
ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை நம்ம நிறைய விஷயம் நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ராசி தைரியமான ராசி, தன்னம்பிக்கையான ராசி நிறைய சொல்லலாம். ஆனா நட்சத்திர அதிபதி நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப இதுல முதல் நட்சத்திரம் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம். பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் எல்லாமே கேதுவுடைய ஆதிக்கத்துல பிறந்திருப்பாங்க. எப்படி? இவங்களுடைய அதிபதி யாருன்னா கேது பகவான். அப்ப ஏற்கனவே கேதுனா என்ன? ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்லுவாங்க? ஞானக்காரகர். எதையுமே டக்குன்னு படிக்காம ஒரு ஞானம் வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா அந்த ஞானம் இருக்கும். ஒரு பார்த்தவன ஒரு வேலையை செய்வாங்க. எப்படி? பார்த்தவன எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அஸ்வின்ல பிறந்தவங்க கரெக்டா அதை கரெக்டா கேட்ச் பண்ணி செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா ரொம்ப தனிமையை விரும்புவாங்க. எப்படி? இதுதான் ஒரு பொதுவான குணம், தனிமையை விரும்புவாங்க. இவங்க எதெல்லாம் அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்கன்னா மருத்துவத்துல நிறைய பேர் இருப்பாங்க, டெய்லர் வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கலைத்துறையில நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல இருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு பாதம் பிரியும் போது ஒவ்வொரு விதமான குணமும் ஒவ்வொரு விதமான தொழிலும் வரும். நல்லா பாத்துங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, அதான் உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்க சொல்றேன். ஏன்னா ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி தைரியத்தை விட மாட்டாங்க. எப்படி? இவங்க எதிருமே நீதி, நேர்மை, தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீ அஸ்வினி நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும். என்னடா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவுடைய குணம் இப்படிதான் இருக்கும். இவங்க நிறைய பேர் பாருங்க, இந்த யூனிஃபார்ம் போட்டு நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க யூனிஃபார்ம் போட, ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போட்டு நீங்க வேலை பார்ப்பாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவம், அடுத்து டெய்லர், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, இல்ல சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட தொழில ஈடுபாடு பண்றது எல்லாமே இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும். ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி அவங்களுக்கு வரும். அப்ப எதுலையுமே இந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறவங்க எல்லாமே பாருங்க, இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. தயவு செய்து அதான் ஜாதகத்தை பார்த்தாதான் இந்த பலன் உங்களுக்கு புரியும். ஏன்னா 4 பாதத்துல பிறந்தவங்க 4 விதமான குணம் இருக்கும், நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அப்ப இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இது சம்பந்தமாக பயணிப்பாங்க. ஒருவேளை ஜாதகத்துல நட்சத்திர அதிபதி கெட்டு போயிருந்தா இந்த பலனுடைய பலன் மாறுபடும். அதனாலதான் உங்க விதி ஜாதகம் எடுத்து நான் பார்த்து சொல்றேன். அப்ப இது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இது மாதிரி குணாதிசயம் இவங்கள்ட்ட இருக்கும். அப்ப நல்ல ஒரு அனுகூலமான ஒரு கேரக்டரா இருப்பாங்க. ஒரு நீதி, நேர்மை, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். எப்போதுமே இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருப்பாங்க. இவங்களை எப்போதுமே பாருங்க ஒரு தெய்வ பற்று அதிகமா இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்க அதிகமா விரும்புவாங்க. எங்க தான் நம்ம ஃபர்ஸ்ட்ல தான் வரணுங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ரொம்ப குடும்பத்து மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறை கட்ட முடியாது. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே நம்ம எடுத்தோன்னு சொல்லிடலாம், உங்க குடும்பத்தை பத்தி பார்ப்பாங்க. ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், ரொம்ப நாகரிகமான குணம், ரொம்ப ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய பேர் பாருங்க இந்த இதுல பிறந்தவங்க பாருங்க, இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. இந்த இனிப்பு சுவையை அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க. எது இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்கல்ல, இனிப்பை ரொம்ப விரும்புவாங்க. எல்லா கலைகளுமே பயங்கரமா இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் கலை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மெயினா அந்த கற்பனை சார்ந்த விஷயம், இந்த ஓவியம், இசை, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் அதிகமா தூண்டும் உங்களுக்கு. யாரு இந்த அஸ்வினத்துல ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, பொதுவாகவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. அஸ்வினத்துல ரெண்டாம் பிறந்தவங்க அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு சேமிப்பு இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இது இவங்கள்ட்ட இது ரொம்ப பிடிச்சமான விஷயம். இப்ப ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டோம், ஒரு வேலை பார்க்கறோம்னா அந்த வேலையை ஒழுங்கா கரெக்டா பர்ஃபெக்டா பார்க்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுனா அந்த அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க சூப்பரா இருப்பாங்க. இது இவங்களுடைய பொதுவான குணாதிசயம். அடுத்து பாருங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எப்படி எப்போதுமே படிப்பு படிப்பு கல்வி கல்வி இதை பத்தியே சிந்திப்பாங்க. நீங்க டக்குன்னு ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு டவுட் கேளுங்களேன், கரெக்டா பயங்கரமா இருப்பாங்க. தகவல் தொடர்பு, எழுத்து மூலம் உள்ள வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. ஒண்ணும் இல்ல, வக்கீல் தொழில் பாக்குறாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் இவங்க வருவாங்க. அக்கௌண்ட்ஸ் துறையில இருக்காங்க பாத்தீங்களா, வருவாங்க. ஐடிஎஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் டாக்டர், அதாவது இந்த தோலு ஸ்கின்னு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க அதிகமா இருக்கும். இவங்க இந்த பச்சை நீரை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டா, ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல பிறந்தவுடைய குணம் அப்படிதான் இருக்கும். அப்ப எழுத்துக்கு சம்பந்தமா, கணிதம் சம்பந்தமா, எழுத்து மூலமாக நிறைய நல்ல விஷயத்தை இவங்க பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி நிறைய விஷயத்துல ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரே நட்சத்திரத்துல தான் அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. குடும்பம் குடும்பம், அம்மா மேல குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை கட்டுவாங்க. கற்பனையான வேலையெல்லாம் இவங்க சூப்பரா இருப்பாங்க. நிறைய பேர் இந்த ஹார்ட் ஒர்க் கற்பனையா வேணாம், இந்த பயணங்களை டிராவலர்ஸ் வச்சு, இந்த டிராவலர்ஸ் வச்சு நடத்துறாங்க பாருங்க இவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றாங்க இவங்க, அது இடம் பூமி சார்ந்த விஷயம் தொழில் பண்ணக்கூடிய இவங்க எல்லாமே பாருங்க இந்த அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா ஒருத்தரை பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. நல்ல ஒரு குணாதிசயத்தை அந்த அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பார்க்கலாம். இதெல்லாம் இவங்களுடைய பொதுவான குணம். சரி, இவங்களுக்கு வரக்கூடிய தசா புத்தி என்னென்ன பலன் கொடுக்கணும் வயசு பிரகாரம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அஸ்வினி பிறந்தவங்க இடத்தவன கேது தசை வரும். அப்ப அந்த கேது தசை கேது பகவான் சரியில்லைன்னு வச்சுங்களேன். எப்படி கேது பகவான் உங்களுடைய ஜாதக அமைப்புல சரியில்லைன்னா ஒரு குழப்பத்தை ஆரம்பத்துல மருத்துவ செலவு, விரைய செலவுகள், தடுமாற்றங்கள், குடும்பத்துல ஒரு ஒரு தடைகள் தாமதம் நிறைவேற கொடுத்துரும். இதே இந்த சுக்கிர தசை வரும்போது யாரு ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருக்காரோ பொருளாதார வருமானத்துல பயங்கரமா மேலோங்கி நிற்கும். எப்படி ஏதோ வீட்டுக்கு பொருளோ இடமோ பூமியோ இல்ல ஒரு நல்ல ஒரு சுபகாரியமோ சுப செலவோ பொதுமக்களுடைய தொடர்புல இது மாதிரி இந்த சுக்கிர தசை பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். ஜாதகத்துல லக்னத்துக்கு சுக்கிரன் நல்லா இருந்தா இவங்க ஒரு 20 வருஷம் நிம்மதியா போவாங்க. எப்படி 20 வருஷம் இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துரும். இதே சரியில்லைன்னு வச்சுங்களேன், பொருளாதார கஷ்டம், வருமான கஷ்டம், இன்கம் கஷ்டம். பிறந்ததுல இருந்து பாருங்க 20 வயசு வரை பாருங்க இவங்கள்ட்ட நிம்மதி இருக்காது. 25 வயசு வரை ஒரு நிம்மதி இல்லாம ஒரு மனக்குழப்பத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க. யாரு இந்த அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு தசாபதி இந்த சுக்கிர தசை வரும்போது உங்க ஜாதகம் எடுத்து பாத்துக்குங்க. அடுத்த சூரிய தசை வரும்போது இவங்க ஒரு பெரிய ஒரு கடன் பகை எதிரியை சந்திப்பாங்க. இருந்தாலும் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அப்ப வரும். அரசியல் அரசாங்க வேலைங்கிறது பாருங்க, மேக்சிமம் உங்களுக்கு 24, 25, 26 வயசுக்கு அப்புறம் அரசாங்கம் மூலமாகவோ அரசு மூலம் அனுகூலமோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் இந்த சூரிய தசை வரும்போது உங்களுக்கு உண்டு பண்ணும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு சூரியன் இருக்கோ அப்பனா நம்ம முயற்சி பண்ணிக்கணும். இந்த கடன் பகை இதெல்லாம் அப்ப சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். மற்றபடி நல்ல ஒரு மாற்றத்தை சூரிய தசை எப்போதுமே பண்ணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதிக்கு சூரியன் நல்ல ஒரு கிரகம். எப்படி மேச ராசிக்கு சூரிய உச்சமாக நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கிரகமா வரும். அப்ப நினைச்ச காரியத்தை சூரிய பகவான் வந்தாவே கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை வரும்போது தான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சந்திர தசை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இதெல்லாம் இந்த வயசு பிரகாரம் இதை வச்சுதான் சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல. இந்த கிரகம்லாம் உங்க ஜாதகத்துல தயவு செய்து நல்லா இருக்கும். இப்ப நான் நட்சத்திர பலன் கொடுத்துருக்கேன், அதுல திசா புத்திக்குள்ள பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்ப உங்க லக்கண அடிப்படையில இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த நட்சத்திர பலனை வச்சு பாருங்க, செம்மையான ஒரு பலனை பார்க்கலாம். இதான் உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணாதிசயம். இப்ப அஸ்வினில பிறந்துட்டா தைரியம், தன்னம்பிக்கை, எதுலையுமே தன்மானம், பயங்கரமா ஒரு பார்த்தவனை செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே அதிகமா இருக்கும். பொதுவா இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப டைம் சரியில்லாம இருந்துச்சு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவான் சூரியன் ஒரு வீட்டுல இருக்காரு. அப்ப நிறைய ஒரு தடைகளை கொடுத்திருப்பார். நிறைய ஒரு கஷ்டத்தை எப்ப பார்த்திருப்பீங்கன்னா இந்த ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, மேக்சிமம் ஒரு சின்ன சின்ன தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுடைய நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கான்னு ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு நீங்க எடுத்தீங்கன்னா, ஒரு விதி ஜாதகம் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனை பார்க்கலாம்.